பார்க்க போகிறது தேசியம் காந்திய காலகட்டம் பற்றி பார்க்க போகிறோம். சைமன் குழு சைமன் குழு எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இரண்டாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இரண்டாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. கம்யூனல் அவார்டு, அதாவது வகுப்பு வாரி வகுப்பு வாரி முறை எப்போன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. சைமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, நேரு ரிப்போர்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சைமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, நேரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. வகுப்பு வாரி முறை வந்து முப்பத்தி ரெண்டு. கால வரிசைப்படி முறைப்படுத்துக. ஃபஸ்ட்டு என்ன நடந்துச்சு? சம்பரான் சத்தியாகிரகம், அடுத்து ரவுலட் சட்டம், அடுத்து உப்பு சத்தியாகிரகம், அதுக்கப்புறம் தான் தனிநபர் சத்தியாகிரகம். ஃபஸ்ட்டு சம்பரான் சத்தியாகிரகம், சம்பரானுக்கு அடுத்து ரவுலட்டு, ரவுலட்டுக்கு அடுத்து உப்பு சத்தியாகிரகம், உப்புக்கு அப்புறம் தான் தனிநபர் சத்தியாகிரகம். காந்தி வந்து செய்யல்லது செத்துமடி, செய்யல்லது செத்துமடின்னு சொன்னது காந்தி. முஸ்லீம் லீக் வந்து பிரித்து விட்டு வெளியேறுன்னு சொல்லுச்சு. சுபாஷ் சந்திர போஸ் வந்து டில்லி சலோன்னு சொன்னது. சுவாமி தயானந்தர் வந்து வேதத்திற்கு திரும்புங்கள். காந்திஜி செய்யல்லது செத்துமடி, முஸ்லீம் லீக் வந்து பிரித்து விட்டு வெளியேறு, சுபாஷ் சந்திர போஸ் டில்லி சலோ, சுவாமி தயானந்தர் வேதத்திற்கு திரும்புங்கள். கூற்றும் காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் லாகூர் மாநாட்டில் முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் தீர்மானத்தை நிறைவேற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் லாகூர் மாநாட்டில் முஸ்லீம் லீக் வந்து பாகிஸ்தான் தீர்மானத்தை நிறைவேற்றியது. ஜின்னா வந்து முஸ்லீம்கள் சிறுபான்மையினர் இல்லை எனவும் தனி நாடு தேவை எனவும் அறிவித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது லாகூர் மாநாட்டில் முஸ்லீம் லீக் வந்து பாகிஸ்தான் தீர்மானத்தை நிறைவேற்றியது. ஜின்னா வந்து முஸ்லீம்கள் சிறுபான்மையினர் இல்லை எனவும் தனி நாடு தேவை எனவும் அறிவித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது லாகூர் மாநாட்டில் முஸ்லீம் லீக் வந்து பாகிஸ்தான் தீர்மானத்தை நிறைவேற்றியது. ஜின்னா வந்து முஸ்லீம்கள் சிறுபான்மை இல்லை எனவும் தனிநாடு தேவைன்னு அறிவித்திருந்தார். நேருவை வந்து துணைத் தலைவராக கொண்டு காங்கிரஸ் இடைக்கால அரசாங்கம் அமைத்தது. நேருவை வந்து துணைத் தலைவராக கொண்டு காங்கிரஸ் வந்து இடைக்கால அரசாங்கம் அமைத்தது.